உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த தெய்வங்களை வைக்க வேண்டும், எந்த தெய்வங்களை வைக்கக்கூடாது என்பதை பற்றி புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இது உங்கள் வீட்டில் நல்ல சக்தி மற்றும் அமைதி நிலவுவதற்கு காரணமாகும். வீட்டில் வைக்கக்கூடாத சுவாமி படங்கள், காளியம்மன் படங்கள். கோபமான உருவத்தில் உள்ள காளியம்மன் படங்களை வீட்டில் வைக்கக்கூடாது. இது எரிசக்தியை அதிகரித்து குடும்பத்தில் மன அழுத்தம் மற்றும் சண்டைகளை உருவாக்கலாம். நடராஜர் உருவம். நடனத்தில் இருப்பது ஒரு இயக்கம். வீடு அமைதி நிலவ வேண்டிய இடம் என்பதால் நடராஜர் உருவம் வைக்க வேண்டாம். வீர மார்த்தாண்டவரம் செய்யும் தாண்டவ வடிவங்கள். கோபம் அல்லது யுத்தம் சார்ந்த உருவங்கள் வீட்டு அமைதிக்கு விரோதமாக இருக்கும். பரிதாபகரமான உருவங்கள், துன்பம் அனுபவிக்கும் உருவங்கள், துயரத்தில் இருப்பது போன்றவை மனநலத்துக்கு நல்லதல்ல. பழைய அல்லது பூசணிக்காய் உடைந்த படங்கள். பழையது, உடைந்தது, கலங்கிய புகைப்படங்கள் நெகட்டிவ் சக்தியை கொண்டு வரும். வீட்டில் வைக்க வேண்டிய சுவாமி படங்கள். விநாயகர் அனைவரும் முதலில் வழிபட வேண்டிய தெய்வம். வீடு அமைதிக்காக வியாபாரம் அல்லது கல்வியில் முன்னேற்றத்திற்கு உதவும். லக்ஷ்மி தேவி செல்வம் மற்றும் சம்ருத்திக்கு லக்ஷ்மி அம்மன் படத்தை வைக்கலாம். சுகிர்தம் மற்றும் அமைதி நிலவும். சரஸ்வதி தேவி கல்வி மற்றும் கலை வளர்ச்சிக்காக சரஸ்வதி தேவியின் படத்தை வைக்கலாம். வீட்டு குல தெய்வம். உங்கள் குடும்பத்தின் குல தெய்வம் யாராக இருந்தாலும் அவரை பிரதானமாக வழிபட வேண்டும். ராமர் குடும்பம். ராமர், சீதை, லக்ஷ்மணர், அனுமன் ஆகியோர் குடும்ப சமரசத்திற்கும் அமைதிக்குமான சின்னம். பேரரசு முருகன். வீடு அமைதிக்கும் மன அமைதிக்கும் முருகபெருமான் படத்தை வைக்கலாம். அனுமான் பக்தி மற்றும் துணிச்சல் அதிகரிக்க அனுமான் படத்தை வைக்கலாம். ஆனால் கோபமான உருவம் அல்லாமல் அமைதியான உருவம் வேண்டும். வைக்க வேண்டிய திசை வடக்கு குபேர திசை, செல்வம் சேர்க்க உதவும். கிழக்கு சூரியனின் சக்தி அதிகரிக்கும். வடகிழக்கு ஈசான்யம் மிகவும் புனிதமான திசை. அனைத்து தெய்வங்களையும் வைக்கலாம். வீட்டில் வைக்கப்படும் சுவாமி படங்கள் உங்கள் மனநிலையையும் வீட்டின் சக்தியையும் பாதிக்கக்கூடியவை. அதனால் சரியான தெய்வங்களை சரியான முறையில் வைக்க வேண்டும். இது உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் செழிப்பும் கொண்டு வரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.